Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில பூ, செடி, கொடி, மரம் அப்படின்னு சொல்லி இதை பத்தின தெரியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அந்த வரிசையில நம்ம பார்க்க போறது ஸ்னாப் டிராகன். என்னது அது? ப்ராசஸருடைய பேர் மாதிரி இருக்கேன்னு நீங்க யோசிக்கிறதெல்லாம் கரெக்டு தான். பட் இந்த பேருடைய ஒரிஜின்னு பார்த்தோம்னா அது இந்த ஃப்ளவர்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸ்னாப் டிராகன் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளவரை ஏன் ஸ்னாப் டிராகன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, டிராகனுடைய ஷேப்பு, டிராகனுடைய ரிசம்பிளன்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஃப்ளவரை நீங்க ஸ்வீஸ் பண்ணும்போது டிராகனுடைய வாய் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ பார்க்கறதுக்கு அதே மாதிரி இருக்கும். அதனால தான் இது ஸ்னாப் டிராகன். சன்ஃப்ளவர் பார்க்கறதுக்கு பெரிய ஃப்ளவர் மாதிரி இருந்தாலும் அது எல்லாமே சின்ன சின்ன டைனி ஃப்ளவர்ஸ் எல்லாம் சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பேர் தான் ஃப்ளோரெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃப்ளோரெட்ஸ் மட்டுமே தான் சின்ன சின்னதாக இருந்தாலும் அது ஒன்றா சேர்ந்து சன்ஃப்ளவரை காட்டுது. சன்ஃப்ளவருடைய ஃபேமிலியான எல்லாத்துக்குமே இதே ப்ராசஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஃபேமிலினா அப்போ ஒரே மாதிரி தானே இருப்பாங்க. உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லும்போது எத்தனை டிஷ்ஷஸ்க்கு இந்த உருளைக்கிழங்கு ஒரு பேஸாக இருக்குன்றதை யோசிச்சு பாருங்களேன். யாருக்காவது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பிடிக்கலன்னு சொல்ல முடியுமா? இல்லை பொட்டேட்டோ சிப்ஸ் தான் பிடிக்காதுன்னு சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட பேஸாக இருக்கக்கூடிய இந்த பொட்டேட்டோ, சரி எனக்கும் பர்சனலாக உருளைக்கிழங்கு போண்டா பிடிக்கும், பட் இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே பயனியர் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொல்றாங்க. பெருவில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பொட்டேட்டோவை ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வேர்ல்டு வைடாக இந்த பொட்டேட்டோ வந்து எக்ஸ்போர்ட் ஆகிறதையும் தாண்டி அதை அப்படியே விதைச்சு தனியாக அதுலேருந்து ரூட் வர வச்சு எல்லா இடங்கள்லையுமே பொட்டேட்டோ செடிகள் ஆக்கி அதுக்கப்புறமா பொட்டேட்டோ அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாத ஒரு உலகமாயிருச்சு அப்படின்னு கூட சொல்ல முடியும். பொட்டேட்டோ மட்டுமே தான் சமையல்ல ஒரு மைய கருத்தாகவும் பார்க்கப்படுது. இது இல்லாம சமைக்க முடியும், பட் இருந்து இருந்தால் தான் சமைக்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய செஃப் அடம் பிடிக்கிற அளவுக்கு பொட்டேட்டோ ஒரு ஃபேவரட் வெஜிடபிளாக தான் பார்க்கப்படுது. பீச்சஸ், பியர்ஸ், strawberry, Apple இது எல்லாமே ரோஸோடைய ஃபேமிலியில தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்பவுமே இந்த ரோஸோடைய ஃபேமிலியில இதெல்லாமே இருக்கு அப்படின்றதையும் தாண்டி இதெல்லாம் வெஜிடபிள் ஃப்ரூட் அப்படின்னு தனித்தனியாக நம்ம பிரித்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருந்தாலும் ரோஸோடைய ஃபேமிலியில தான் வருது அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். cranberry, ப்ளூபெரி, கிரான்கிராட் கிரேப்ஸ் இது எல்லாமே நார்த் அமெரிக்காவுடைய நேட்டிவா இருந்தாலும் அதை தாண்டி ஒரு ஃபேவரட்டான ஃப்ரூட்ஸ் அப்படின்ற வரிசையில இது மூணும் தான் பெரிஸா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆவரேஜா ஒரு strawberry யில டூ ஹண்ட்ரட் சீட்ஸ் இருக்கும். ஆனா இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ்லயே சீட்ஸை வெளியே தள்ளுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஸ்ட்ராபெரிஸ் மட்டுமே தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இதுல அந்த கெப்பாசிட்டின்றதை தாண்டி பார்க்கறதுக்கே ரொம்ப அதிசயமா வித்தியாசமான ஒண்ணு அப்படின்னாலும் அது ஸ்ட்ராபெரி தான். ஏன்னா சீட்ஸை உள்ள பிரிச்சு பார்க்கறதையும் தாண்டி வெளியவே நம்மளால பார்க்க முடியுதுல்ல. சல்ஃபியூரிக் காம்பனன்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால தான் நம்மளுடைய கண்ணுல இருந்து தண்ணி வருது வெங்காயத்தை வெட்டும் போது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாலும் இதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நேஷனல் ஆனியன் அசோசியேஷனே சொல்லியிருக்காங்க. முதல்ல வெங்காயத்தை எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டுருங்க. நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறமா அதை எடுத்து கட் பண்ணுங்க. நல்லானா கட்டி ஆகக்கூடாது, ஓரளவுக்கு ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறமா எடுத்து கட் பண்ணீங்கன்னா, அந்த ரூட்டை கட் பண்ணீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு தண்ணி வர்றது ரொம்பவே கம்மியாக இருக்கும், தண்ணியே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த அசோசியேஷனே சொன்னதுனால இதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்ச ஆனியனை கட் பண்ணி பார்த்துட வேண்டியதான். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் நிறைய சூப்பரான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி ஒரு அல்டிமேட்டான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.